அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணியில் இழுபறி, ஒரே தொகுதியை கேட்கும் பல கட்சிகள். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, மக்கள் நீதி மய்யம், கொங்கு தேசிய மக்கள் கட்சி, iuml, தமிழக வாழ்வுரிமை கட்சி போன்ற பல கட்சிகள் உள்ளது. இதில் சென்ற முறை 2019ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் 9 தொகுதிகளையும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என 10 தொகுதிகளையும், மதிமுகவிற்கு ஒரு மக்களவை தொகுதி, ஒரு மாநிலங்களவை தொகுதியும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 2 மக்களவை தொகுதிகளும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 2 மக்களவை தொகுதிகளும், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 மக்களவை தொகுதியையும், கொங்கு தேசிய மக்கள் கட்சிக்கு ஒரு மக்களவை தொகுதியையும், ஐஜேகேவிற்கு ஒரு மக்களவை தொகுதியையும், IUMLக்கு ஒரு மக்களவை தொகுதியையும் திமுக வழங்கியிருந்தது. இம்முறை ஐஜேகேவை தவிர மற்ற கட்சிகள் கூட்டணியிலேயே தொடர்ந்து நீடிக்கின்றது.
திமுக
ஆனால் சென்ற முறை காங்கிரஸ் கட்சிக்கு 10 தொகுதிகள் வழங்கப்பட்டிருந்தது. இம்முறை தமிழகத்தில் 6 தொகுதிகளும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என மொத்தமாக 7 தொகுதிகளுக்கு மேல் வழங்கப்பட மாட்டாது என்று கூறப்படுகிறது. இதேபோன்று 25 தொகுதிகளில் திமுக போட்டியிட திட்டமிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 3 இடங்களையும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 2 இடங்களையும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு மக்களவை தொகுதி, ஒரு மாநிலங்களவை தொகுதியையும், மதிமுகவிற்கும் ஒரு மக்களவை தொகுதி, ஒரு மாநிலங்களவை தொகுதியையும், கொங்கு தேசிய மக்கள் கட்சிக்கு ஒரு இடத்தையும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒரு இடத்தையும் வழங்க திமுக திட்டமிட்டு உள்ளது. அதே சமயத்தில் திமுக கூட்டணியின் முதல் கட்ட பேச்சுவார்த்தையானது நிறைவு பெற்றது. தற்பொழுது இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையானது நடைபெற்று வருகிறது. இந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் அந்தந்த கட்சிகள் தாங்கள் போட்டியிட விரும்புவதாக கூறி விருப்ப தொகுதிகளை கூறியுள்ளன. இவ்வாறு கூறப்பட்டுள்ள தொகுதிகளில் பல தொகுதிகள் அனைத்து கட்சிகளுமே கேட்டு வருகின்றன. அதாவது தென் சென்னை மக்களவை தொகுதி, கோயம்புத்தூர் மக்களவை தொகுதி, மதுரை மக்களவை தொகுதி, திருச்சி மக்களவை தொகுதி, கடலூர் மக்களவை தொகுதி, காஞ்சிபுரம் மக்களவை தொகுதி, சிவகங்கை மக்களவை தொகுதி, விருதுநகர் மக்களவை தொகுதி, திருவள்ளுவர் மக்களவை தொகுதி, கரூர் மக்களவை தொகுதி, திண்டுக்கல் மக்களவை தொகுதி, திருநெல்வேலி மக்களவை தொகுதி, ஈரோடு மக்களவை தொகுதி, கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதி, திருவண்ணாமலை மக்களவை தொகுதி, ராமநாதபுரம் மக்களவை தொகுதி, மயிலாடுதுறை மக்களவை தொகுதி, நாகப்பட்டினம் மக்களவை தொகுதி என 17 மக்களவை தொகுதிகளையும் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற பல கட்சிகளும் கேட்டு வருகின்றன. இந்த தொகுதிகளை பிரித்து கொடுப்பதில் திமுகவிற்கு மிகப்பெரிய தர்ம சங்கடமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதேபோன்று விருதுநகர், சிவகங்கை தொகுதிகளை காங்கிரஸ்,
மதிமுக,
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் கேட்டு வருகின்றன. சென்ற முறை மதிமுகவானது ஈரோடு தொகுதியில் போட்டியிட்டது. ஆனால் இம்முறை விருதுநகர் தொகுதியை கேட்டு வருகிறது. விருதுநகர் தொகுதியில் மதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான திரு வைகோவினுடைய மகனான திரு துரை வைகோவை நிறுத்த அங்கு திட்டமிட்டுள்ளது. எனவே 3 கட்சிகளும் விருதுநகர் தொகுதியை கேட்டு வருகின்றது. இதேபோன்று தென் சென்னை மக்களவை தொகுதியை காங்கிரஸ் கட்சியும் கேட்டு வருகிறது, மக்கள் நீதி மய்ய கட்சியும் கேட்டு வருகின்றது. கோயம்புத்தூர் மக்களவை தொகுதியில் சென்ற முறை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வெற்றி பெற்றது. தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கோயம்புத்தூரில் போட்டியிட்டு வருகிறது. ஆனால் இம்முறை தென் சென்னை அல்லது கோவை என 2 தொகுதிகளில் ஒன்றை கமலஹாசன் கேட்டு வருகிறார். குறிப்பாக அவர் கோவையில் போட்டியிட அதிகம் விரும்புவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ கோயம்புத்தூரை கமலஹாசனுக்கு விட்டு கொடுக்க தயாராக இல்லை. தாங்களே தொடர்ந்து அங்கு போட்டியிடுவோம் என்றும் கூறி வருகிறார்கள். இதனால் கோயம்புத்தூர் தொகுதியை ஒதுக்குவதில் சிக்கல் நீடித்து வருகின்றது. இதேபோன்று திருவள்ளுவர் தொகுதியை காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ற 2 கட்சிகளும் தொடர்ந்து கேட்டு வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி சென்ற முறை சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் தொகுதிகளில் போட்டியிட்டது. இம்முறை தங்கள் விருப்ப தொகுதிகளாக
சிதம்பரம், விழுப்புரம் என்ற 2 தனி தொகுதிகளும் கள்ளக்குறிச்சி என்ற பொது தொகுதியையும் அல்லது திருவள்ளுவர், காஞ்சிபுரம் என்ற 2 தனி தொகுதிகளையும் பெரம்பலூர் என்ற பொது தொகுதியையும் கேட்டு வருகின்றது.
இவற்றில் திருவள்ளுவர் தொகுதியை காங்கிரஸ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் என 2 கட்சிகளும் கேட்டு வருவதால் அங்கும் குளறுபடி நீடிக்கின்றது. இதேபோன்று ராமநாதபுரம் தொகுதியை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி கேட்டு வருகிறது. சென்ற முறை ஏணி சின்னத்தில் நவாஸ் கனி அவர்கள் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு இங்கு வெற்றி பெற்றிருந்தார். எனவே இந்த மக்களவைத் தேர்தலின் பொழுதும் அதே தொகுதியை அவர் கேட்டு வருகிறார். ஆனால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் அந்த தொகுதியை கேட்டு வருகிறது. இந்த தொகுதியை ஒதுக்குவதிலும் சிக்கல் நீடிக்கின்றது. குறிப்பாக சிக்கல் நீடிப்பதாக கூறக்கூடிய பல தொகுதிகளை திமுகவே போட்டியிட வேண்டும் என்று திமுகவினுடைய நிர்வாகிகள் தொடர்ச்சியாக கேட்டு வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக விருதுநகர், சிவகங்கை போன்ற தொகுதிகளில் திமுக நேரடியாக களம் காண வேண்டும் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக சிவகங்கை தொகுதியில் திமுகவினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய திரு ராஜகண்ணப்பன் அவர்களின் மகனை நிறுத்துவதற்காக அவர் தொடர்ந்து கேட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இதுபோன்று
கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே
தொகுதிகளை பங்கிட்டுக் கொள்வதில் மிகுந்த இழுபறி நிலவி வருகிறது. சென்ற முறை தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் 38 தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றியிருந்தது. இம்முறையும் 39 தொகுதிகளையும் திமுக கூட்டணியே கைப்பற்றும் என்று இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர் கருத்து கணிப்பு கூறுகிறது. இதேபோன்று இந்த கூட்டணி 47% வாக்குகளை பெற்று மிகப்பெரிய வெற்றியை பெறும். தமிழகத்தில் ஒரு தொகுதியை கூட மற்றவர்களுக்கு விட்டுத்தராது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, நாம் தமிழர் போன்ற கட்சிகள் எந்த தொகுதியிலும் வெற்றி பெற முடியாது என்றும் கூறிவிட்டது. இருப்பினும் கூட திமுக கூட்டணியில் தொகுதிகளை பிரித்து கொடுப்பதில் தொடர்ந்து இழுபறி நீடித்து வருகிறது. இந்த நிலையை போக்குவதற்காக திமுகவினுடைய தேர்தல் பணிக்குழு தலைவராக இருக்கக்கூடிய டிஆர் பாலு அவர்கள் நேரடியாக இதனை பற்றி திமுகவின் தலைவரான திரு மு க ஸ்டாலினிடமே தெரிவித்து விட்டதாக கூறப்படுகிறது. இறுதி முடிவை திமுகவினுடைய தலைவரான திரு மு க ஸ்டாலின் அவர்களே எடுப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்று திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி போன்ற சிறிய கட்சிகளும் தாங்கள் போட்டியிடுவதற்காக சில தொகுதிகளை கேட்டு வருகின்றது. ஆனால் திமுக கூட்டணியோ இவர்களுக்கு மக்களவைத் தேர்தலில் தொகுதிகள் ஒதுக்கப்பட மாட்டாது, அதற்கு பதிலாக 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலின் பொழுது கணிசமான தொகுதிகளை ஒதுக்கி தருவதாகவும் கூறுகிறது. எனவே இவர்களுக்கு தொகுதிகளுக்கு பதிலாக இவர்களை சமாதானப்படுத்த தொகுதிகளுக்கு பதிலாக கணிசமான அளவு நன்கொடையும் வழங்கப்படும் என்று தெரிகிறது.
திமுகவின் தலைமையோ வரும் நாடாளுமன்ற தேர்தலில் 25 இடங்களில் போட்டியிட்டு 25 இடங்களையுமே கைப்பற்றிவிட வேண்டும் என்று எண்ணுகிறது. அதிலும் மற்ற சிறிய கட்சிகள் போட்டியிடும் 3 தொகுதிகளிலும் உதயசூரியன் சின்னத்திலேயே அவர்களையும் நிறுத்த திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் 28 இடங்களை கைப்பற்றிவிட்டால் இந்திய அளவில் பாராளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக திமுக இருக்கும். இதனால் தமிழகத்தினுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஓங்கி ஒலிக்கும் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள்.
நன்றி.